உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம், மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் இன்றைய தினம், அதாவது கைலாயம் என்பது வடநாட்டில் இருப்பதல்ல, திருப்பத்தூர் சிவமடத்திலே இப்போ வந்து கைலாயம் இருப்பதை நாம் கண்கொள் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. உண்மையிலே வந்து நமக்கு அமைஞ்சு இருக்கக்கூடிய குரு அவர் வந்து குரு மட்டுமல்ல, அவர் இறைவனுடைய அம்சத்துக்கு உரியவராக அவர் யோக நிலையிலே பாத பூஜை செய்யும் போது அவரை உற்று பார்க்கும்போது உண்மையிலே இறைவன் சிவபெருமானுடைய சாயல் தான் அவருடைய யோக நிலையில் தெரிந்தது. அதே போல அவர் நம்முடைய குருநாதர் நடத்தக்கூடிய பாடங்கள் சாதாரண விஷயம் அல்ல. இது வரைக்கும் வயிற்றுக்காக மட்டும்தான் நம்ம படித்தோம், வயிற்றுக்காக படித்தோம், உத்தியோகத்துக்கு போனோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிறது ஞானத்துக்காக இருக்கக்கூடிய விஷயத்தை நம்முடைய குருநாதர் தெள்ள தெளிவாக சுருக்கமாக அனைவரும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு நமக்காக இறைவன் அருளால் இறைவனே நியமித்திருக்கிறார் நம்முடைய குருவை இந்த மடத்தில். அடுத்ததாக ஒரு மடம் நடக்க வேண்டும் என்றால் அடிப்படை நிர்வாகிகள் நன்கு இருக்க வேண்டும். 2010 நம்முடைய மயில்வேல் ஐயாவை நியமித்ததிலிருந்து இந்த மடம் ஒவ்வொரு நாளும் மேன்மேலும் மேன்மேலும் வளர்ந்து கொண்டு இருக்கிறதே தவிர கொஞ்சம் கூட தொய்வு என்பது இல்லை. காரணம், அவர் வேலை செய்யறதுக்கே 10-15 பேர் அவருடைய ஆடிட்டர் ஆஃபீஸில் வேலை செய்துன்னுக்கிறாங்க. அந்த 10 பேரை நம்பி தான் அவர் பொழப்பு இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஞான கல்வியை போதிப்பதற்காக இறைவனே மயில்வேல் ஐயாவை இவர் வந்து ஒரு துணையாக இருக்க வேண்டும் சைவ அடியார்களுக்கென்று இறைவனே அவரை நியமித்திருக்கிறார். அதே போல நம்முடைய மடத்திற்காக அடிப்படையிலே வேலை செய்யக்கூடிய சகுந்தலம்மாள், அந்த சம்பத்து, ரமேஷ், இன்னும் பல பூபதி, இன்னும் பல அடியார்களெல்லாம் வந்து நம்ம பிரபாகர் ஐயா, பாலாஜி ஐயா, அனைத்து நபர்களும் அப்போது அப்போது அவர்கள் லெட்டர் போடுவதும் தகவல் கொடுக்கறதுலேருந்து ஒவ்வொருத்தரும் முனைப்பாக இருக்கிறதுனால தான் இந்த சைவத்தை ஐயா அவர்கள் நடத்த முடிகிறது.
பூபதி.
அதே போல நம்முடைய ஓதுவா மூர்த்தி அவர்கள் உண்மையிலே ஒரு தெய்வீக குரல், சாதாரண குரல் அல்ல.
அதாவது அவருடைய குரல் சாதாரண குரல், நானே பார்த்தேன். அதாவது பல்லவி, அனுபல்லவி, சரணம். இந்த அனுபல்லவியை எவ்வளவு உச்சரிக்க முடியுமோ அவ்வளவு மேல் ஸ்தாயிகளை உச்சரிக்கக்கூடிய வல்லமை இறைவன் கொடுத்து இந்த மடத்துக்கு நல்ல ஒரு ஓதுவா மூர்த்தியை சிவபெருமானே நல்கி இருக்கிறார் என்று கூறி, மேன்மேலும் இந்த மடம் வளர வேண்டும், சிவனடியார்கள் வளர வேண்டும். இந்த 250 என்றது அடுத்த முறை 550 1050 ஆகி ஒரு பெரிய ஒரு இடம் நிச்சயம் எதிர்காலத்தில் நம்முடைய மடத்துக்கு இடம் பத்தலன்ட்டு வேற இடம் வாங்கி இந்த சைவ சித்தாந்தமும் சைவ திருமுறையும் நிச்சயம் நடக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கணாக்கான்ற நிச்சயமா நடக்கும். காரணம் இந்த நம்முடைய கந்திப்பிள்ளி, நம்முடைய கந்திகுப்பம் நம்முடைய ஐயா அவர்கள், நம்முடைய பைரவசாமி அவர்கள் பேசும்போது திருப்பத்தூர் இது, ஆனால் 11வது ஊர் ஒரு சாதிக்கிற நிலையில் இருக்குதுன்னு சொன்னாடி. அவர் சாதாரண ஒரு ஆட்கள் இல்லை, ஒரு பெரிய மகான். இன்று பல்லாயிரக்கணக்கான பேர்களுக்கு அருள்மழை பொழிந்து நல்ல ஒரு பக்தியை பரப்பி நல்ல ஒரு உணவு முதல் கொண்டு நல்ல தினந்தோறும் அவர் செய்து கொண்டிருந்தது ஒரு பெரிய வல்லமை. அவரே புகழ்ந்து கடைசி வரைக்கும் இருந்து பாராட்டிட்டு சென்றார். அதனால இந்த மலம் மேல்மேலும் வளர்ந்து பலாயிரக்கணக்கான சைவ சித்தாந்த அடியார்களை உருவாக்கும் என்பது கொஞ்சம் கூட எனக்கு ஒரு இது கிடையாது. நிச்சயம் நடக்கும் நடக்கும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு விடை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இந்த சித்தாந்த வகுப்பை நமக்கு